வணக்கம் நண்பர்களே, R V M auto consulting Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில். என் அன்பு சொந்தங்கள் அத்தனை பேத்துக்கு என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மேலே தள்ளி விட்றாதீங்க. நம்ம சேனலை பார்க்கும்போது ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நம்ம ஒரு ஏழை ஏழை நடுத்தர மக்களுக்காக வீட்டில் தோட்டத்தில் இருந்து போடுறோம். அங்கே கொஞ்சம் எல்லாம் வயல் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால வீட்டிலே வச்சு வச்சு இப்போ ரெண்டு வீடியோ போட்டுட்ருக்கேன் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு எக்ஸலாக போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வண்டியெல்லாம் ஓரளவுக்கு எல்லாமே கொடுத்தாச்சு. ரெண்டு ஒரு வண்டி இருக்கும், கேட்டுக்கிட்டு வாங்க. அந்த ஆக்டிவா வந்து பிஎஸ் சிக்ஸ் இருபது போட்டிருந்தேன், கொடுத்தாச்சு நண்பர்களே. ஆக்டிவா கொடுத்தாச்சு. அதே மாதிரி அந்த ஃப்ளஷர் கொடுத்தாச்சு, அதில் வந்து எக்ஸல் கொடுத்தாச்சு, ஹெவி டியூட்டி எல்லாமே கொடுத்தாச்சு. இன்றைக்கி போடுற வண்டி எல்லாமே எக்ஸல் ஹண்ட்ரட் இருக்குது, ஹெவி டியூட்டி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலான்னு சொன்ன நண்பர்களே பாருங்கள், யமஹா ரே இசட்டு மாதிரி இருக்கும், அப்படி ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் மாதிரி இருக்கும். பெட்ரோல் ஆன் பண்ணிக்கிறேன். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலில் இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆறாவது மாதம் டிஎன் எழுபத்தி ஏழு வாழப்பாடி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டி பக்காவாக இருக்கும். எக்ஸல் ஹெவி டியூட்டி, இது ஆயில் மிக்ஸ் பண்ணி போடுறது. எக்ஸல் ஹெவி டியூட்டி ரொம்ப ரேர் கிடைக்கிறது நண்பர்களே. இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆறாவது மாதம் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்க போகிற விலை இருபத்தி மூணு ரூபா கேட்குற நண்பர்களே. இருபத்தி மூணு ரூபா ரெண்டாயிரத்தி பார்த்துங்க, லைட்லாம் பக்காவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு லாஸ்ட்டு வைக்கும் போது அந்த வண்டி தெளிவாக இருக்கும். லோக்கல் நம்பரு டிஎன் எழுபத்தி ஏழு. இந்த வண்டிக்கு இருபத்தி மூணு ரூபா கேட்குற நண்பர்களே. எக்ஸல் ஹெவி டியூட்டி ரொம்ப ரேரு, பக்கா கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் வண்டி அவுட்லுக் எல்லாமே காமிக்கிறேன் நண்பர்களே. இதை பாருங்கள், X L hundred kick start K S, X L ஹண்ட்ரடில் கேஎஸ். சும்மா ஒரு கிக்கில் ஸ்டார்ட் ஆகிடும் நண்பர்களே. வண்டி ஓடி இருக்கு நண்பர்களே. நண்பர்களே ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலில் கிக் ஸ்டார்ட்டு, இதுவும் டிஎன் எழுபத்தி ஏழு லோக்கல் நம்பரு, ஒரே ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு இருபத்தி மூணு ரூபா தான் கேட்குறேன். பதினாறு மாடலுக்கும் ரேட்டு இருபத்தி மூணு ரூபா. எக்ஸல் கேஎஸ் கிக் ஸ்டார்ட்டு தெளிவாக இருக்கும் இன்ஜினு. இருபத்தி மூணு ரூபா கேட்குறேன் நண்பர்களே. நெக்ஸ்ட் பண்ணி கொடுக்கலாம் நண்பர்களே. ஒரு காட்டில் மட்டை அடியாக ஓட்டுறதுக்கு, போக்குவரத்துக்கு மூட்டை முடிச்சு நம்ம உரம் வயலுக்கு சோளம் நல்லபடியாக மூட்டை வச்சு அடிக்கிறவங்களுக்கு அருமையான வண்டி. உழைப்புக்கு இன்ஜின் தரமாக இருக்கும், பக்காவாக இருக்கும். சிங்கிள் ஓனர் கண்டிஷன், டிஎன் எழுபத்தி ஏழு Vazhapadi registration, X L hundred kick start K S. இது பார்த்துங்க நண்பர்களே, இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செல்ஃப் ஸ்டார்ட்டு. அதே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கார்பரேட்டர் மாடல் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. செல்ஃப் ஸ்டார்ட்டு வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் செல்ஃப் ஸ்டார்ட்டு வண்டி. இண்டிகேட்டர்லேருந்து ஹாரனு, லைட்டு, டிம் பிரைட்டு எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செல்ஃப் ஸ்டார்ட் வண்டி. செல்ஃபு போட்டு காமிச்சிட்டேன் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில். இது வந்து டிஎன் பத்தொம்போது டிஎன் பத்தொம்போது ஒரே ஓனர் வண்டி. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. ரெடி கேஸ் வண்டி, தெளிவாக இருக்கும் நண்பர்களே. இந்த வண்டி கேட்க போகிற விலை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கார்பரேட்டர் மாடல் பிஎஸ் ஃபோர், கொஞ்சம் ரொம்ப ரேர், நிறையா பேர் கேட்டிருக்கிறீங்க. முப்பத்தி மூணு ரூபாய்க்கு தர நண்பர்களே இந்த வண்டியை. கார்பரேட்டர் மாடல் பக்கா தெளிவான சர்வீஸில் இருக்குது, ஒரே ஓனர். அடுத்தது பார்த்திங்கன்னா நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனு லோக்கல் நம்பர் நண்பர்களே.
பாருங்கள், இண்டிகேட்ரு, ஹாரனு எல்லாமே ஆஃப் பண்ணிடுறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. ரெண்டாயிரத்தி இருபது மாடலில் செல்ஃப் ஸ்டார்ட் வண்டி, பிஎஸ் சிக்ஸில் வந்துடும் நண்பர்களே. பச்சை கலரு, நல்ல கலரு. செல்ஃப் ஸ்டார்ட்டு ரெண்டு வண்டி கொடுத்துருக்கேன். ஒரு வண்டி கிக் ஸ்டார்ட் கொடுத்துருக்கேன், ஒரு ஹெவி டியூட்டி கொடுத்துருக்கேன். நாலு வண்டியுமே வந்து இன்றைக்கி போகிற வண்டி இன்றைக்கி போகிற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபதும் இருக்குது, பத்தொம்போது இருக்குது, பதினாறு இருக்குது, பதினஞ்சு இருக்குது. எல்லாமே நல்ல வண்டி, எக்ஸல் ஹெவி டியூட்டிங்க. பாருங்கள் நண்பர்களே, விட்டுறாதீங்க. எந்த ஊராக இருந்தாலும் புக் பண்ணி அனுப்பிடலாம். வரும்போது ஆதார் கார்டு கட்டாயம் வரணும். வெளியூர் நண்பர்கள் ஜிபே பணம் முழு முழுசாக வண்டிக்கு போட்டால் மட்டும்தான் புக் பண்ணி அனுப்ப முடியும் நண்பர்களே. வண்டியை தெளிவாக பார்த்துக்குங்க. இது நாமக்கல் நம்பர் டிஎன் எண்பத்தெட்டு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஓரளவு அப்படியே காமிக்கிற நண்பர்களே, பார்த்துருங்க. நண்பர்களே பாருங்கள், இது வந்து கிக் செல்ஃப் ஸ்டார்ட்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ரெண்டாயிரத்தி இருபது மாடலு செல்ஃப் ஸ்டார்ட் வண்டி. பாருங்கள், அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செல்ஃப் ஸ்டார்ட் வண்டி வீடியோ காமிக்கிறேன் நண்பர்களே. டிஎன் பத்தொம்போது இந்த வண்டி செல்ஃப் ஸ்டார்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செல்ஃப் ஸ்டார்ட்டு. அதுலேயே வந்து பாருங்கள் கேஎஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு, தெளிவாக இருக்கும் இன்ஜின் உங்களுக்கு. டிஎன் எழுபத்தி ஏழு வாழப்பாடி ரிஜிஸ்ட்ரேஷன்னு தெளிவாக இருக்கும் கேஎஸ். இதில் பாருங்கள், அதே எழுபத்தி ஏழு வாழப்பாடி ரிஜிஸ்ட்ரேஷனு, ஹெவி டியூட்டி, சூப்பராக பக்கா கண்டிஷனில் இருக்கும் வண்டியோட அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும் பாருங்கள் நண்பர்களே. என் அன்பு சொந்தங்கள் அத்தனை பேர்த்துக்கும் நம்ம வந்து நம்மளுடைய உங்களுடைய கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவும் இறைவனோட அருளும் இருக்கிறதுனால வண்டி நமக்கு நல்லபடியாக எடுத்து பார்த்து பார்த்து நீங்கள் செய்கிற மாதிரி பக்கா கண்டிஷனில் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அதனால் நல்லபடியாக நமக்கு வண்டி உங்களுடைய அருளும் ஆண்டவனுடைய இறைவனுடைய அருளும் உங்களுடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பாக இருக்கணும். உங்களுடைய ஆசீர்வாதம் மேலும் மேலும் வேணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் கொடுத்துங்க. போடுற வீடியோ டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். நாலு வண்டி நல்ல வண்டி நண்பர்களை, விட்டுறாதீங்க அன்பு சொந்தங்களே. மறுபடியும் மறுபடியும் ஸ்கூட்டிலாம் இருக்குது. அடுத்த வீடியோ ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு வீடியோ திங்கக்கிழமை நான் அப்லோட் பண்ணுறேன். திங்கக்கிழமை திருப்பதி போகிற நண்பர்களே, திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக இங்கே வரதா இருந்தால் நாளைக்கு வாங்க. திங்கட்கிழமை மதியத்துக்கு வரைக்கும் வரலாம். திங்கக்கிழமை ஈவினிங் நான் திருப்பதி போகிறேன் நண்பர்களே. செவ்வாய்க்கிழமை நைட்டு தான் வருவேன். அதுக்கு மேலே புதன்கிழமை தான் நீங்கள் இந்த வண்டியை பற்றி கேட்க முடியும். அதுக்கு முன்னாடி திங்கக்கிழமை மதியத்துக்குள்ளே வர மாதிரி இருந்ததுன்னா மட்டும் இந்த நாலு வண்டிக்கு கேளுங்க நம்மள. அதுக்குள்ளே சில வண்டிகள் போயிடும். புக்கிங் ஆப்ஷன் உண்டு, எங்கே வேணாலும் புக் பண்ணி அனுப்பலாம் நண்பர்களே. நல்ல வண்டி, நல்லா பாருங்கள், தெளிவாக கொடுத்துருக்கேன். உங்கள் வேல்முருகன் எப்படி கொடுப்போன்னு உங்களுக்கு தெரியும். நம்பி வரலாம், சந்தோஷமாக எடுத்துகிட்டு போங்க. நல்லபடியாக இருக்கட்டும். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்வி மோட்டோ கன்சல்டிங் வேல்முருகன். வாழ்க வளமுடன்.